பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் இவரிடம் சினிமா கவர்ச்சி இல்லை பணபடம் இல்லை சாதிமத பிரிவினைவாத அரசியல் இல்லை லஞ்ச ஆரோக்கியம் இல்லை பொய் புரட்டு உண்டு தாய் தமிழ் மண்டின் உரிமைகளை காக்க ஐந்தரை ஆண்டு காலம் சிலவாசம் ஏறத்தாழ ஆறாயிரம் கிலோமீட்டர்கள் நடைமுறைகள் பெற்றோர் வைத்த பெயர் கோபால் சாமி ஆனால் மண்ணை காக்கும் எல்லை சாதியாக வாழ்ந்து வருகிறார் வெட்டில் உள்ள நட்சத்திரங்களை விடலாம் ஆனால் இவரின் போராட்ட கல்களை நான் எண்ணிவிட முடியாது ஒவ்வொரு திராவிட முன்னேற்ற கழக தொண்டனின் இணைய குறிப்பாகவும் சுவாச காப்பாகவும் விளங்கும் திராவிட இயக்க போர்களால் எங்கள் இயக்க தந்தை தலைவர் அவர்களே தலைவர் வைகோ அவரின் மாமனிதர் ஆவணப்படுத்தற்கு வீராத வீரவே என்ற ஒரு அற்புதமான பாடலை மறுவளர்ச்சி சொந்தங்கள் நெஞ்சுருகும் வகையில் வடகணைத்து தந்தவர் முத்தான சொற்களான வரிகளைக் கொண்ட காலத்தால் அழியாத காவியங்களை படைக்கும் கவி பேரரசர் ஐயா வைரமுத்து அவர்களே பகத்திரி மாணவர் தந்தை பொறியாளர் தொண்டர் புரட்சி தலைவர் பொன்பழச் சென்ன அவர்களின் ரசிகன் புரட்சி போலை என்றென்றும் நேசிக்கும் புரட்சி தமிழன் என் ஆர்நீர் அண்ணன் சத்யராஜ் அவர்களே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் தளபதி அவர்களே மதுரை நாடாளுமன்ற உறுப்பினர் என் அருமை சகோதரர் வெங்கடேசன் அவர்களே மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நான் பெரிதும் மதிக்கும் ஐயா ஆடிட்டர் அர்ஜுன் ராஜ் அவர்களே இயக்கத்தின் பொருளாளர் அண்ணன் செந்திலதிபன் அவர்களே பாஞ்சை வேந்தன் வீரபாண்டிய கட்டமனுக்கு ஒரு வெள்ளைய தேவனைப் போல திராவிட இயக்க போர்வாழ் தலைவர் வைகோ அவர்களின் தென் தமிழ்நாட்டு தளபதியாக இவ்விழாவிற்கு தலைமையேற்றுள்ள சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பூமிநாதன் அவர்களே இயக்கத்தின் துணை பொதுச் செயலாளர்கள் அண்ணன் ஏ கே மணி அண்ணன் ஆடுதுரை முருகன் அன்பு சகோதரர் தீபு ராஜேந்திரன் டாக்டர் ரொகையா சட்டமன்ற உறுப்பினர்கள் தலைவர் வைகோ அவர்களின் சாதனைகளுக்கு தியாகங்களுக்கு உந்துதல் சக்தியாக விளங்கும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளே வெற்றியோ தோல்வியோ வாழ்வோ சாவோ கண்ட தலைவர் வைகோ குண்ட கழகம் மறுமணி திராவிட முன்னேற்ற கழகம் இதுவே எங்கள் வாழ்க்கை லட்சியம் என்று பறைசாட்டி கொண்டிருக்கும் தொண்டர்களே என் சொந்தங்களே பத்திரிகையாளர்களே உதவியாளர்களே அனைவருக்கும் என் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன் ஐந்து நிமிஷம் தான் நான் பேசணும் அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலா அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலா அன்பு வேறு சிவம் வேறு என்று கூறுபவர்கள் அறிவில்லாத மூடர்கள் அன்பே சிவம் என்பதை பலரும் அறியாமல் இருக்கின்றார்கள் இதை சொன்னவர் திருமூலர் பிறப்புக்கும் எல்லா எல்லா உயிர்க்கும் செய்தொழில் வேற்றுமையான் என்கிறது குரல் பிறப்பால் நாம் அனைவரும் சமம் செய்யும் தொழிலில் காட்டுகின்ற திறமையால் நாம் வேறுபடுகிறோம் என்கிறார் வள்ளுவன் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வல்லலார் மதமான பேய் பிடியாமல் இருக்க வேண்டும் என்று எச்சரித்தார் இவை அனைத்தும் தமிழர்களாகிய நாம் ஒன்றுபட்டு வாழ்ந்திட வேண்டும் என்று நம்முடைய முன்னோர்கள் நம்மிடம் விட்டு சென்ற பொன்மொழிகள் இந்த பொன்மொழிகள் வலியுறுத்துகின்ற சமூக நல்லிணக்கத்தை நாம் தொடர்ந்து பின்பற்றியதால் தான் இன்று தமிழ்நாடு இந்தியாவின் முன்னோடி மாநிலமாக முதன்மை மாநிலமாக திகழ்கின்றது ஆனால் வட மாநிலங்களின் நிலைமை என்ன அங்கு என்ன நடக்கின்றது தொடர்ந்து மத கலவரங்கள் கடந்த முப்பது ஆண்டுகளில் பல மாநிலங்களில் நடைபெற்ற பல பத கலவர்களை அதில் சிலவற்றை நான் இங்கே பட்டியலிட விரும்புகின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு மும்பையில் நடைபெற்ற இந்து முஸ்லிம் கலவரத்தில் ஆயிரம் பேர் உயிரிழந்தனர் இரண்டாயிரத்தி இரண்டு குஜராத் மாநிலத்தில் நடைபெற்ற கலவரம் இரண்டாயிரம் உயிர்களை காவு வாங்கியது எட்டு ஒரிசா மாநிலம் கந்தவால் கலவரத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கிறிஸ்தவர்கள் கொல்லப்பட்டனர் இருபது முதல் இன்று வரை இப்பொழுது வரை மணிப்பூரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் கலவரத்தால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர் இன்றும் சகஜ நிலை திரும்பவில்லை மணிப்பூர் மாநிலம் முழுவதும் ராணுவ கட்டுப்பாட்டில் தான் உள்ளது நான் பட்டியலிட்ட இந்த மத கலவரங்களில் இந்துக்கள் கொல்லப்பட்டனர் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டனர் கிறிஸ்துவர்கள் கொல்லப்பட்டனர் ஆக மொத்தம் பல்லாயிரக்கணக்கான இந்தியர்கள் இந்த மத கலவரங்களால் உயிரிழந்தனர் இது போன்ற ஆபத்துகள் தமிழ்நாட்டுக்கு வந்துவிடக் கூடாது என்பதற்காகவே சமத்துவ நடைவேயத்தை மேற்கொண்டது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் நான் பொது வாழ்க்கைக்கு வந்த பிறகு பல மேடைகளில் நான் வலியுறுத்திய ஒரு கருத்தினை நான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நினைவு கூற விரும்புகிறேன் முதன்மை மறுமலர்ச்சி திமுகவின் முதன்மை செயலராக நான் இதை கூறவில்லை ஒரு அரசியல்வாதியாக இந்த கருத்தை நான் முன்வைக்கவில்லை உங்களில் ஒருவனாக சக மனிதனாக நான் இந்த கருத்தினை முன்வைக்கின்றேன் மக்களாகிய நீங்கள் முன்னேற வேண்டுமானால் உங்கள் பிள்ளை செல்வங்களுக்கு சிறந்த கல்வி வேண்டும் கற்ற கல்விக்கேற்ப வேலை வாய்ப்புகள் வேண்டும் அந்த வேலை வாய்ப்புகள் உருவாகிட நாட்டின் உள்நாட்டு கட்டமைப்பு மேம்படுத்தப்பட வேண்டும் சாமானியர்களுக்கு அவர்களுக்கு அடிப்படை தேவைகள் இருக்க வீடு குடிக்க தண்ணீர் உயிர்காக்கும் மருத்துவம் இவை எல்லாம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும் இந்த அடிப்படை தேவைகளை பற்றி அரசியல்வாதிகளிடம் மக்கள் பிரதிநிதிகளிடம் கேள்வி எழுப்புங்கள் விவாதம் செய்யுங்கள் ஆனால் உங்களை திசை திருப்பும் சாதி மத அரசியலை நீங்கள் புறக்கணியுங்கள் மக்கள் படி பொது சேவை நேர்மை இதை மையப்படுத்தி ஒரு அளவுகோலாக மக்கள் பிரதிநிதிகளை நீங்கள் தேர்வு செய்யுங்கள் சாதி மத எல்லைகளை கடந்து ஏன் அரசியல் எல்லைகளை கடந்து கட்சி எல்லைகளை கடந்து நல்லவர்களை மக்கள் சேவர்களை சேவர்களை நீங்கள் மக்கள் பிரதிநிதிகளாக தேர்ந்தெடுங்கள் இதுதான் இந்த எழிவீனன் அன்பான வேண்டுகோள் தமிழ்நாட்டு மக்களுக்கு சாதிபத எல்லைகளுக்கு அப்பால் மனிதநேயம் தலைக்க தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றுபட்டு வாழ்ந்திட உயர்ந்திட இந்த உன்னதமான நோக்கத்தினை நிறைவேற்றிட தலைவர் வைகோ அவர்கள் மேற்கொண்ட சமத்துவ நடைபெறம் வெற்றி வெற்றிகரமாக முடிந்துள்ளது நூற்றி எழுபத்தி நான்கு கிலோமீட்டர் பதினோரு நாட்கள் எழுநூறு நடைபெற வீரர்கள் மேற்கொண்ட இந்த நடைபயணத்தில் கோவை மாவட்டம் வேட்டுப்பாளையம் பகுதியை சார்ந்த கே டி சுப்பேன் என்ற முதியவரும் இதில் கலந்து கொண்டார் ஐயா வாங்கியா முகுந்தன் கௌரிஷா என்ற இந்த இரண்டு பனிரெண்டு வயது சிறுவர்களும் இந்த சமத்துவ நடைபயணத்தில் முழுமையாக கலந்து கொண்டனர் இளமையும் முதுமையும் மட்டுமல்ல தியாக உணர்வும் அர்ப்பணிப்பும் தான் இந்த சமத்துவ நடைபயணத்தை வெற்றி பெற செய்ய வைத்தது எண்பத்தி இரண்டு வயதில் இயந்திரத்தால் இயங்கிக் கொண்டிருக்கின்ற இருதயத்தை கொண்டு உடல்நிலை சரியில்லாத பொழுதும் அதை பொருட்படுத்தாமல் இந்த தமிழ் மக்களின் நலன் கருதி இந்த சமத்துவ நடைபயணத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளார் நம்முடைய தந்தை தலைவர் வைகோ அவர்கள் அவர்களுக்கும் அவருக்கு பக்கபலமாக உறுதுணையாக தோளோடு தோளாக நின்ற பயணித்த அனைத்து நடைபெய வீரர்களுக்கும் உங்கள் திசைகளை நோக்கி நான் மறுபி திராவிட முன்னேற்ற கழகம் உங்களை வணங்குகின்றது தமிழ்நாடு உங்களை வணங்குகின்றது தலைவர் வைகோ அவர்களின் இரண்டு ஆண்டுகால பொது வாழ்க்கையில் பல மேடைகளில் கூறிய கூற்றை எனது உரையின் நிறைவு பகுதியாக நான் கூற விரும்புகின்றேன் கோயில்களில் ஆறு கால பூஜைகள் நடக்கட்டும் மசூதிகளில் ஐவேளை தொழுகைகள் நடக்கட்டும் தேவாலயங்கள் ஜபக்கூட்டங்கள் நடக்கட்டும் அதுபோல பிறர் மனதை புண்படுத்தாமல் பகுத்தறிவு பிரச்சாரங்களும் நடைபெறட்டும் நன்றி வணக்கம்